அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்து கடந்த பிப்ரவரி மாசமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் அவர்கள் எப்போது எந்த கட்சியில் சேர்வார் அப்படிங்கிற கேள்வி இப்போ வரைக்கும் கேட்கப்பட்டுட்டே இருக்கு. அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் காளியம்மாளோடு பேச்சுவார்த்தை நடத்தியது தற்பொழுது வெளியே வந்திருக்கு. இதை சொன்னது வேற யாரும் இல்லை, ஏற்கனவே தவெகல பயணிச்சு இப்போ வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சோனியா அருண்குமார் அவர்கள் தான் இதை அவர்களோட சமூக வலைதள பக்கத்துல வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. இதை குறிப்பா அவர்கள் வந்து ஜான் ஆரோக்கியசாமி மீது ஒரு குற்றச்சாட்டை தான் முன் வச்சிருக்காங்க. அதாவது தவெகல வந்து யாரெல்லாம் இணைய வர்றாங்களோ அவர்கள் எல்லாரையுமே வந்து இணைய விடாமல் தடுத்து தவெகவினுடைய வளர்ச்சியை வந்து பாதிக்கிறாரு ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. இது இப்போ மட்டும் இவர் மீது சொல்றது இல்லை, இவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா என்னையே வந்து கட்சியிலிருந்து வெளியே அனுப்பிவிட்டது ஜான் ஆரோக்கியசாமி தான். என்ன மாதிரி பல பேரை வந்து கட்சியில வளர விடாம அவரோட சுயநலத்துக்காக கட்சியை பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள்.
இதுல இன்னொன்னு கவனிச்சிங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமிக்கு 9 கோடி கொடுத்திருக்காரு தளபதி, இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறதுக்காக மட்டும். ஆனா இவர் எதுவுமே பண்ணலாம் அப்படிங்கிறது சேர்த்து சொல்றாங்க.
ஸோ இவங்கெல்லாம் ஏற்கனவே தவெகல IT wing அளவில் பொறுப்பில் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சியின் ஆதரவாளர்களை மட்டும் செயல்படக்கூடியவங்க. ஸோ சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இதில் அவர்களுக்கு தனிப்பட்ட கெயின் எதுவும் கிடையாது. ஜான் ஆரோக்கியசாமி அட்டாக் பண்றது மட்டும்தான் இதுல மோட்டோ. இப்போ இந்த இடத்துல நமக்கு தேவையான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்களை பற்றி அவர்கள் சொன்ன விஷயம். ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமி நல்லவரா கெட்டவரா அவங்களுக்கு என்ன நடக்குது அது நமக்கு தேவையில்லை, அது அவங்க கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா காளியம்மாள் அவர்கள் இந்த இடத்துல வந்து தவெக ஒரு ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அடிக்கோடிட்டு நாம் பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா அவர்கள் கட்சியிலிருந்து விலகிட்டாங்க நாம் தமிழர்ல இருந்து. இதுக்கப்புறம் அவர் எந்த கட்சிக்கு வேணாலும் போய் சேரலாம், அது அவருக்கு முழு உரிமை இருக்கு. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் நமக்கு ரைட்ஸ் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர்களே வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க, நான் வந்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த மக்களுக்காக போராடணும் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு கட்சி அப்படிங்கிறது அவசியம். தனிப்பட்ட முறையில் நின்று போராடிட்டு போக முடியாது, ஏதாவது ஒரு கட்சியில விரைவில் நான் இணைவேன் அப்படிங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டும். ஸோ அது ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்க போறது கிடையாது. ஆனால் தவெகவில் ஒருவேளை காளியம்மாள் அவர் இணைந்தாலோ, இல்லை தவெக போன்ற கட்சியை வேறு எந்த கட்சியில் பயணித்த ஒரு நபர் ஒரு மாற்று கட்சியாக நினைத்து அதில் இணைந்தாலோ அதிர்ச்சி வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இணையக்கூடிய நபர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா சமீபத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு பார்க்கும்போது தெளிவாக உணர வைக்கக்கூடிய விஷயமா அதான் இருக்கு. இப்போ திமுக அதிமுகல சேராதீங்க, ஒரு மாற்று கட்சியா தவெகல போய் சேருங்க அப்படிங்கிறதான் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளாக இருந்திருக்கும். இப்போ நாம் தமிழர் வந்து வெளியே வந்துட்டாங்க, அப்போ வந்து உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன? அப்போ திமுக அதிமுக போக முடியாது, ஏன்னா நம்ம இத்தனை நாள் அவர்களை எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கோம், அப்போ திருப்பி நம்ம அதே இடத்துக்கு போக முடியாதுங்கிற அந்த ஒரு பார்வை வந்து இருந்திருக்கலாம். ஆனா இப்போ செங்கோட்டையன் வந்து தவெக இணைஞ்சார் இல்லையா, அந்த இணையிற தருவாய் இப்ப இணைந்ததற்கு பின்னாடி இந்த சில தினங்கள் தான், 2 நாள் தான் ஆச்சு சொல்ல போனா, அந்த 2 நாட்கள்ல தவெகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அது வந்து அதிர்ச்சி அளிக்குது, அச்சமூட்டுதுங்கிறதெல்லாம் இல்லை, அது வந்து கொஞ்சம் வேடிக்கையா இருக்கு. என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்க்கணும்.
நாளைக்கு வந்து காளியம்மாள் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தாலும் தளபதி வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டா மட்டும் போதாது, புரட்சி தலைவி எங்கள் அம்மா வாழ்க அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமைக்கு இப்ப தள்ளி வச்சிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினர். செங்கோட்டையன் அவர்கள் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாருங்க. அந்த துண்டை கூட போட மாட்டேன்ட்டாரு. பிரஸ் மீட்ல துண்டெல்லாம் போடாதீங்க, ரொம்ப ஜோக் பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டையும் வந்து கழட்டி கொடுத்துட்டாரு. அது வந்து முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அடுத்ததா ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை தன்னோட பாக்கெட்ல வச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துக்குன்னு சொல்லி 5 கொள்கை தலைவர்கள் இருக்கிறாங்க. காமராஜர், பெரியார், அம்பேத்கர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள்ன்ட்டு. அவர்களுடைய புகைப்படத்தை ஒண்ணு வச்சிருக்கலாம்னா இல்ல. சரி, ரெண்டாவது மாநாட்டுல வந்து எம்ஜிஆர், அண்ணா போன்றவரோட புகைப்படத்தெல்லாம் வச்சிருந்தாங்க. சரி, அவர்கள ஒருத்தரை வச்சிருக்காருன்னா இல்ல, ஜெயலலிதா அவர்களை வச்சிருக்காரு. ஸோ இத்தனை நாள் தவெகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா செங்கோட்டையனுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதிமுக காரங்க எப்படி வந்து ஜெயலலிதா அவர்களை புரட்சி தலைவி அம்மான்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களினுடைய பாணியில் நாங்கள் வந்து பயணிப்போம் அப்படிங்கிற அளவிற்கு தவெகவினுடைய ஒரு மேல்மட்ட பொறுப்பாளர் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அதிகாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவர் கட்சியில இணையக்கூடிய சமயம் இருக்கு இல்லையா, அந்த சமயத்திலேயே அவர் என்ன பண்றாருன்னா அண்ணாவுடைய நினைவிடம், எம்ஜிஆர் நினைவிடம், ஜெயலலிதா அவர்கள் நினைவிடத்துக்கு போயிட்டு நன்றி செலுத்துறாரு. அது ஒரு மரியாதை நிமித்தமா பண்றாருன்னு வச்சுப்போமே. அவர் பண்றதே நமக்கு வந்து சில கேள்விகள் எழுப்போம். என்னடா இவரு அங்க பயணிச்ச இடத்த விட்டு மறந்து வரமாட்டாரு போலயே, அங்கதான் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கும். அவரு போனா கூட பரவாயில்ல, சரி அவர் இத்தனை நாளா வந்து அரசியல் கட்சியில பேக்கப் பண்ணி அவர் வளர்த்து விட்ட தலைவர்கள்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், அருண்ராஜ், ஆதவ அர்ஜுனாலாம் போயிட்டு நினைவிடத்துல மலர் தூவி மரியாதை செலுத்தி அங்க வந்து வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன, யாரு கொள்கை தலைவர், யார் உங்களுக்கு முதல்ல தலைவர்? முதல்ல வந்து கட்சி தொடங்க, இப்ப இந்த மாதிரி கட்சியில இணையிறாங்க ஒருத்தங்க அப்படின்னாக்க தலைவர் முன்னிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா பேட்டிலாம் கொடுப்பாங்க. அந்த பேட்டியில வந்து விஜய் மட்டும் மிஸ்ஸிங்கு, செங்கோட்டையனு, ஆதவ அர்ஜுனா போன்ற நபர்கள் தான் இருக்கிறாங்க. விஜய் இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த பேட்டி வேற மாதிரி போயிருக்கும். ஏன்னா அந்த பேட்டியில வந்து பத்திரிகையாளர்கள் உண்மையிலேயே வந்து தரமான பல கேள்விகள் வந்து கேட்டாங்க. சொல்லப்போனா நல்லா இருந்துச்சு அந்த பேட்டி. ஸோ அந்த மாதிரி கேள்விகளெல்லாம் விஜய் எதிர்கொள்ள வேண்டி இருந்திருக்கும், அவர் எதிர்கொள்ளவில்லை. அது ஒரு வருத்தமான விஷயம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவிடம் விஷயம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துலயே தாவேக்கால இருந்து பலருமே வந்து கேட்டிருக்காங்க, எதுக்கு வந்து நீங்களாம் அங்கே போறீங்க, அது வந்து அவரோட தலைவர்னா அவர் போய் பார்த்துக்கிட்டோம், நமக்கு அவரா தலைவர், நமக்கு வந்து கொள்கை தலைவர்கள் 5 பேர் வச்சிருக்கோமே, இவங்களோட பாணியில் நம்ம போனா போதாதா அப்படிங்கிற மாதிரி பலரும் கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையிலே சிந்திக்கக்கூடிய பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நியாயமான ஒன்று. அதற்கப்புறம் இவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் அவரோட தொகுதிக்கு போயிட்டு அங்க அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வெளியே ஒரு பதாகை வைக்கிறாங்க. என்னன்னா ஜெயலலிதாவுடைய புகைப்படம், அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொள்கை தலைவர்களோட புகைப்படம், எம்ஜிஆரோட புகைப்படம் சேர்ந்து ஒன்று வச்சிருக்காங்க. அந்த பேனரை பார்த்தோம் அப்படின்னா அது அதிமுகவோட பேனரா இல்ல தாவேக்கோட பேனரா அப்படிங்கிறதையே கலரை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியுது. அது வந்து பச்சையா இருக்கும், இது வந்து சிகப்பு மஞ்சளா இருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு வித்தியாசம் தெரியுதே தவிர எந்த கட்சியினுடைய தலைவர் கட்சி மாறினதுக்கு அப்புறமாவும் அதே போட்டோ அதே டெம்ப்ளேட் வச்சிருக்காங்களேன்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. எடப்பாடி அவர்களுடைய போட்டோவை எடுத்துட்டு இந்த போட்டோ வச்சிருக்காங்களே தவிர வேற எதையுமே வந்து அவர்கள் வந்து மாத்தல. ஸோ இது நான் எதுக்கு நான் இந்த விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து மாற்று கட்சி அப்படின்னு நினைச்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து காளியம்மாள் போன்ற நபர்களோ இல்லை வேறு யாராச்சும் போனாங்கனாலும் இதையெல்லாம் அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். நீங்க வந்து அதிமுக திமுக போனாதான் பிரச்சனை, தவெக நல்ல ஆப்ஷன் தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு ஒரு செக் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இதை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் இப்போ வந்து அவர்கள் வேதாரண்யத்தை வேட்பாளராகவே அறிவிச்சிட்டாங்க, இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். அவர் கூட இதை வந்து சொல்லும்போது, அடுத்த விவாத நிகழ்ச்சிக்கு நீங்க வாங்க நான் பாத்துக்கிறேன், உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்வி இருக்கு. அதாவது கண்டென்ட்டை வந்து அவங்களாவே கொண்டு கொடுக்கறது இருக்குல்ல. நீங்க வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆகா ஓகோ அவரை பாருங்க, இத்தனை ஆண்டு காலமா வந்து கட்சியில பயணிச்ச ஒரு நபர், அவரு நம்ம கட்சிக்கு வந்தாரோ நம்ம கட்சிக்கு வந்து பெருமை அப்படின்னா முதல்ல ஒரு இமேஜை வந்து பில்டப் பண்ணாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, வாச்சாத்தி படுகொலையிலிருந்து பல துன்பியல் சம்பவங்களுக்கு இவர் வந்து பின்னாடி காரணம் இருந்திருக்காரு. அது டிஃபால்ட்டா இருக்கும். நீங்க அதிமுக திமுகல அமைச்சரவையில ஒருத்தர் இடம்பெறார் அப்படிங்கிறதுனாலயே இந்த மாதிரி நிச்சயமா ஏதாச்சும் ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கத்தான் செய்யும். அவங்க கடந்து வந்த பாதை அப்படித்தான் இருக்கும். நான் திமுக அமைச்சரா இருந்தேன், அதிமுக அமைச்சரா இருந்தேன், ஆனா என்னுடைய அரசியல் பயணம் புனிதமான ஒரு பாதையா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு நபரை கூட காட்ட முடியாது. நீங்க அங்கிருந்து ஒருத்தர் எடுத்துட்டு வந்துட்டு நாங்க மாற்று அரசியல் பண்ண போறோம். அது மட்டும் இல்லை, இவர் மட்டும் வரல, இவர் கூட 50 பேர் வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல முன்னாள் அமைச்சர்களை நாங்க வந்து தூக்க போறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வேற இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. அப்போ நீங்க எல்லா அமைச்சரையும் கூப்பிடலாம், நீங்க யாரை வேணாலும் எத்தனை பேராலும் கட்சியில சேர்க்கலாம், அதுக்கெல்லாம் உரிமை இருக்கு. உங்க கட்சி என்னவாக மாறும்? நீங்க மாற்று அரசியல்னு சொல்லிட்டு நீங்க என்னவா வந்து உருமாறி நிக்கிறீங்க அப்படிங்கிறது கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ வந்து வெற்றி அடைய வேண்டாமா? எங்களுக்கு வந்து வெற்றி ஒன்றுதான் இலக்கு, நாங்க வந்து கண்டிப்பா ஜெயிப்போம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர்கள் போயிட்டு இருக்காங்களே தவிர, அவர்களுக்கு வந்து ஜெயலலிதாவினுடைய ஆட்சி சரியில்லை, நாம நல்லாட்சி கொடுக்கணும், கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய ஆட்சி சரியில்லை, நாம நல்லாட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற பார்வை இல்லைன்றதான் நமக்கு புரிய வருது. இப்போ செங்கோட்டையன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி, ஜெயலலிதா அவர்கள் மீது போடப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு அப்படிங்கிற ஜோடிக்கப்பட்ட வழக்கு, எடப்பாடி அவர்கள் வந்ததுக்கு பின்னாடி தான் தமிழக அரசியலே வந்து நாசமா போச்சு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் திமுகல வந்து அறிஞர் அண்ணா இருக்கும்போது சிறப்பான ஆட்சி, அதுக்கப்புறம் எப்போ வந்து கலைஞருடைய குடும்பம் வந்துச்சோ அப்போ நாசமா போச்சு. இந்த ஒரு டெம்ப்ளேட் தான் இப்போ தவெகவினுடைய ஒரு கொள்கையா வந்து இருக்கு. அப்ப இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நடந்த எந்த விஷயத்தையும் தவெக வந்து அதிகாரப்பூர்வமா எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத நாமளே புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு அடுத்த கட்டமா புசி ஆனந்துக்கு நிகரான ஒரு பதவியில இருக்கார் செங்கோட்டையன். அம்மாவினுடைய தீவிர விசுவாசி, சட்டப்பேரவை முதற்கொண்டு ஜெயலலிதா படம் தான் இருக்கு. அப்போ ஜெயலலிதா ஆட்சி காலம்ங்கிறது தான் தமிழ்நாட்டில் இப்போ சமீப காலமா, இப்போ நீங்க திமுக முன்னாடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2011ல இருந்து கிட்டத்தட்ட 17 வரைக்கும் அவங்களோட ஆட்சி காலம் தானே. அப்ப அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு எதிராக எதுவுமே நடக்கல, அது ஒரு பொற்கால ஆட்சி அப்படிதான் தவெகவினர் வந்து கருதுறீங்களா? இந்த கேள்விக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், விஜயனுடைய ரசிகர்கள் வந்து பதில் சொல்லுங்க. ஜெயலலிதா அவர்களுக்கும் சேர்ந்து இப்போ வந்து புரட்சி தலைவி அம்மா வாழ்க அப்படின்னு கோஷம் போடுற அளவுக்கு கட்சியினுடைய தலைமையே மாறி இருக்கே, இந்த பண்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய் அவர்கள் நாளைக்கு ஒருவேளை வந்து ஆட்சி அமைத்தாலும் அவருடைய ஆட்சிங்கிறது திமுக அதிமுகவிற்கு மாற்றாக என்ன ஒரு மாற்றா இருக்கும்? நீங்க எந்த கட்சிகளுக்கு மாற்றா வந்து ஒரு கட்சியை தொடங்குனீங்களோ அந்த கட்சியினுடைய தலைவர்களையே கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டு நீங்க எந்த மாதிரியான ஒரு மாற்று அரசியலை நீங்க கொண்டு வருவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறேன். இந்த கேள்விகளுக்கான பதிலை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களிடமிருந்து கேட்டு அறிந்து கொள்ள நான் ஆவலாக உள்ளேன். கூடவே தவெக ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போற நபர்கள் வந்து நம்ம காளியம்மாள் அவர்களாக இருக்கலாம், இல்லை யாரா வேணாலும் இருக்கலாம். அவர்களும் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்குங்க. நாளைக்கு வந்து ஒருவேளை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களையுமே கூட இவர்கள் வந்து எங்களுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கலாம். ஏன்னா அங்கிருந்து ஒரு முன்னாள் அமைச்சர் வந்தார் அப்படின்னா அவர் நாளைக்கு வந்து கலைஞருடைய சமாதிக்கு போயிட்டு கூட மலர் தூவி மரியாதை செலுத்தலாம். அப்போ நம்ம ஒட்டுமொத்த கட்சி அங்கே போய் நிற்கலாம். அப்போ அவருக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கோஷம் எழுப்ப வேண்டிய சூழல் ஏற்படலாம். நன்றி.